ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம பூம்பாறை Murugan பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் thandikkudi பாலமுருகன் பற்றி பார்க்க போகிறோம்.
எத்தனை பெயர்கள் அவனுக்கு? கந்தன் என்பார், கடம்பன் என்பார், கார்த்திகேயன் என்பார், முகனன்பார், ஆறுமுகனன்பார், சண்முகனன்பார்.
thandikkudi பாலமுருகன் கோயிலுக்கு நம்ம ரெண்டு வழியில் போகலாங்க. ஒன்று, கொடைக்கானலிருந்து டைரெக்டாக thandikkudi போயிடலாம். ஆனால் அந்த பஸ்ஸு ரேராக தான் கிடைக்கும். நாங்கள் போயிருந்தப்போ 11:15 மணிக்கு வந்துச்சு. இங்கே பஸ் டைம் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது கிடையாதுங்க. ரெண்டாவது, பண்ணைக்கிணறுன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே நம்ம அந்த வழியாக போகிற பஸ்ஸில் ஏறி அங்கேருந்து இறங்கி போகலாம். பண்ணைக்கிணறு ஸ்டாப் இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம ஜீப் மூலமாக போக முடியும். ஜீப் மூலமாக போகிறதுக்கு 150 to 200 ரூபா கட்டணம் வசூல் பண்ணுறதா சொன்னாங்க. நாங்கள் ஆனால் டைரெக்டாக பஸ்லேயே போயிட்டோம். நீங்கள் thandikkudi ரீச் ஆகணுமே காப்பி தோட்டங்கிற இந்த ஸ்டாப்பில் இறங்குங்க. இந்த பாதை உங்களுக்கு ஏறக்கு ஏதுவாக இருக்கும். இன்னொரு பாதையும் இருக்குதுங்க. அதை நான் வந்து வீடியோட எண்டில் காட்டுறேன். நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே ஒரு சின்ன அறிவிப்பு பலகை இருக்கும். அதுலேயே கோவில் எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு போட்டிருக்கும். நானும் நம்ம நண்பர் சிவகுமார் அண்ணனும் இந்த வழியாக தான் போனோம். இந்த வழியாக போயிருந்துமே எங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வெயில் டைமில் போயிருந்தோம். பெண்கள் மற்றும் குழந்தைகள் வந்தீங்க அப்படின்னா இந்த வழியாக சூஸ் பண்ணுங்கள். ஆனால் காலையில் டைம் பார்த்து வாங்க. ரெண்டாவது, பைக் ரைடர்ஸ் அண்டு காரில் வரவங்களா இருந்தாலும் இந்த வழியை சூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது வழி ரொம்ப செங்குத்தாக இருக்கும். அதை நான் வந்து வீடியோவோட எண்டில் காட்டுறேன். உள்ளே போன உடனே நிறைய மரங்கள் எல்லாம் பார்த்தோம். ரொம்ப உயரமாக நல்லா வளர்ந்துருந்துச்சு. அதிகமாக இங்கே வந்து தோட்டங்கள் வந்து இந்த மேரைக்காய்ங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. இங்கே அதே ரோட்டில் போனீங்கன்னா லெஃப்ட் சைடு கோடை வேல் ஃபார்ம்ஸ்னு ஒன்று இருக்கும். இது ஒரு செக் பாயிண்ட் மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து அப்படியே நம்ம மறுபடியும் மேலே போயிட்டே இருக்கணும். ரோடு ஆஃப் ரோடு தாங்க. மொத்தம் இந்த கோயிலில் ஒரு 5 இடங்கள் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. இதில் நம்ம கடைசியில் தான் இந்த 5வது இடம் பார்ப்போம். அதாவது இது என்னென்னா 2000 வருடங்களுக்கு முன்பு ஆதி மனிதர்கள் குடியிருந்த அந்த ஒரு கல் போன்ற அமைப்பு தாங்க இது. இதை நாங்கள் வந்து பார்த்தோம். அந்த காலத்திலேயே இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா நேரம் வச்சு பண்ணியிருக்காங்க. ஒரு ஆள் 2 ஆள் உள்ளே படுக்கிற மாதிரி தான் உள்ளே இருக்குது. இதே வந்து இந்த கோயில் போகிற வழியிலே லெஃப்ட் சைடு இருக்குங்க. அதே மாதிரி இன்னொரு இது இந்த இடத்துலையே நடந்து போயிட்டுருந்தோம் அப்படின்னா ரைட் சைடு ஒன்று இருக்கும். அதையும் நம்ம பார்க்கலாம். இதுதான் நான் சொன்ன அந்த ரைட் சைடு இருக்கிற அந்த கல் இதுங்க. இதில் கரெக்டாக ஒரு ஆள் படுக்கிற மாதிரி. ஆனால் இந்த கல்லெல்லாம் எப்படி தூக்கி வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத நமக்கும் தெரியல. அப்படியே நம்ம வந்து இதையும் தாண்டி போனோம் அப்படின்னா கோயிலுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. ஒரு இதில் இருந்து ஒரு 500 மீட்டர் தான் கோயிலுக்கு இருக்கும். இந்த இடத்துல பாதை ரெண்டாக பிரியும். லெஃப்ட் சைடு ஆஃப் ரோடாக இருக்கிறது அப்படியே போயிட்டு இருக்கும். ரைட் சைடு அந்த போர்ட்லேயே போட்டிருக்கும் உங்களுக்கு கோயிலுக்கு போகிற வழி அப்படின்ட்டு. இதில் மரங்கள் கொஞ்சம் நிறைய இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா ஒரு 100 வருடத்துக்குள்ளே உண்டான ஒரு கட்டடங்கள் கட்டியிருப்பாங்க. இதுதாங்க இதுக்கு அடையாளமாக வச்சுக்கோங்க. வாங்க அப்படியே போகலாம்.
தெரியும். நாம் கடைசியாக கோயிலுக்கு வந்துட்டோங்க. கோவிலுக்கு உள்ளே போனோடனே பிள்ளையார் சன்னதி இருக்கும். அங்கே நம்ம சாமி கும்பிட்டு முன்னாடி போனோம்னா மல்லர் சன்னதியும் காலபைரவர் சன்னதியும் இருக்குங்க. Murugan கோவிலில் காலபைரவர் சன்னதியை நான் இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறேன். இங்கேயும் குழந்தை வேலப்பர் கோவில்லையும் காலபைரவர் சிலையை நான் பார்த்துருக்குறேன். ஆனால் அதிகமாக எப்போவுமே சிவன் கோவில்களில் தான் நம்ம காலபைரவர் சன்னதியை பார்க்க முடியும். இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த 6 இடங்களையும் பார்த்துட்டு வாங்க. கோவில் எப்போ திறந்திருக்கும் அப்படிங்கிற அந்த இமேஜையும் நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த கோவிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, Murugan சிவன் பார்வதி கிட்ட சண்டை போட்டு பழனி வரும்பொழுது இந்த மலையில் காலை ஊன்றி தாண்டி போயிருக்கிறாருங்க. அவர் தாண்டி போனதுனால இந்த ஊர் thandikkudiன்னு பேர் வந்ததாக இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. அவர் பழனி போய் பார்க்கும்பொழுது அவர் இட்டு இருந்த திருநீர் காணா அப்படின்ட்டு மறுபடியும் இந்த மலையை நோக்கி வந்திருக்கிறாரு. அதுவும் எப்படி வந்திருக்கிறாருன்னா பாலசுப்ரமணியராக இங்கே வந்திருக்கிறாருங்க. Murugan திரும்பி வந்து பார்க்கும்பொழுது அவர் இட்டு இருந்த திருநீர் கிடைக்கலைங்க. அதுக்கு பதிலாக அந்த இடமே திருநீராக விளைஞ்சிருந்திருக்கு. இதை பார்த்த Murugan கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு மறுபடியும் பழனி போயிருக்கிறாரு. அந்த மகத்துவம் வாய்ந்த திருநீரை கொண்டு வந்து சுத்திகரித்து 48 நாட்கள் இந்த சன்னதியில் நடக்கிற பூஜையில் வச்சு மக்களுக்கு கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற Murugan எப்படி வெளிப்பட்டார் அப்படின்னா, அந்த காலத்தில் இந்த இடம் ஃபுல்லாகவே பலா மரங்களால் நிறைஞ்சு இருந்திருக்கு. மரங்களை வெட்டும் பொழுது ரத்தமாக வந்திருக்குங்க. அதை பார்க்கும் பொழுது Murugan சிலையாக கிடச்சிருக்கிறாரு. அதை எடுத்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இன்னுமே அந்த வெட்டுக்காயத்தை Murugan ஓட கன்னத்தில் நம்ம பார்க்க முடியும். இன்னொரு சிறப்பு, பழனி, பூம்பாறை, thandikkudi இந்த 3 கோயிலுமே ஒரே நேர்கோட்டில் இருக்குதுங்க. கோயிலுடைய இடதுபுறம் போனீங்க அப்படின்னா இந்த வழி வருங்க. Murugan பாதம் செல்லும் வழின்னு இருக்கும். இதில் நம்ம இறங்கி கீழே போனோம்னா Murugan கால் வச்சு ஊன்றி போன இடம் இங்கே நம்ம பார்க்க முடியும். மகாபலி அனுமன் இந்த பகுதியில் வரும்போது தாகம் எடுத்து Murugan இன் உதவியை கேட்பார். அப்போது Murugan தன்னுடைய வேலினை கொண்டு உருவாக்கிய தீர்த்தம் தாங்க இது. இப்போ கம்பி வேலி போட்டிருக்காங்க. எங்களோட அனுமதி இல்லாமல் இங்கே நம்ம தீர்த்தத்தை எடுக்கக்கூடாது. இது Murugan ஓட பாதங்க. கீழே இருக்கிறது மக்கள் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. மேலே அந்த குழி மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம நல்லா உத்து பார்த்தா தெரியும். ஒரு பாலகன் வந்து கால் ஊனி போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. இந்த ஊர் தாங்க thandikkudi. இந்த இடத்துலேருந்து thandikkudi ஊரை நம்ம நல்லாவே பார்க்க முடியும். ரெண்டாவது திருநீர் விழுந்த இடம்னு சொல்லியிருப்பேன். அது இந்த இதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே போகணுங்க. இந்த கோவிலில் இருக்கிற ஒருத்தர் தான் வந்து அந்த திருநீரை போய் எடுத்துகிட்டு வராரு. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது அப்படின்னு சொன்னார். 6 மணிக்கு மேலே இங்கே செந்நாய்கள், காட்டுப்பன்றிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன மாதிரி இருக்கிறது மேலே இருக்க அந்த சொனையிலிருந்து வடிஞ்சு வர்றதாங்க. அதே மாதிரி பாறையிலேயே இயற்கையாக மயில் வடிவத்தில் உருவாகியிருக்குங்க. மயில் மரத்து மேலே இருந்தால் எப்படி அதனோட தோகை கீழே நல்லா வாட்டமாக அமைஞ்சிருக்குமோ அதே மாதிரி இந்த பாறையிலையும் உருவாகிருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் அதில் உத்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இதை பாறை இதெல்லாம் ரொம்ப வந்து இதாக தெரியும். இதாக ஒரு கை காட்டுற இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து மயில் நல்லா உட்காந்துருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். கீழே இந்த வியூ பாயிண்ட் எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் மேலே வந்தீங்கன்னா நவகிரக சன்னதி இருக்கும். அங்கேயும் நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்படியே முன்னாடி போனால் ஒரு கல் இருக்கும். அந்த கல்லில் இந்த கோயிலை எடுத்து கட்டின ஆண்டு இருக்குங்க.
அதுக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா சித்தர் வனம்னு இருக்கும். இங்கே நாகம்மன் தான் இருக்குங்க. ஆலமரம் வந்து பெரிய மரமாக இருக்குது. இதை நம்ம சுற்றி வந்து கும்பிட்டுட்டு அமைதியாக உட்காந்து ஒரு தியானம் பண்ணும்பொழுது நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது. இந்த கோவிலுக்கு மறக்காமல் நீங்கள் போங்க. போகும்போது கண்டிப்பாக இந்த இடத்தையும் பார்த்துட்டு தியானம் பண்ணிட்டு வாங்க. Murugan இன் பெருமைகளை உணர்த்தி இந்த இடத்துல Murugan உக்கு கோவில் கட்டியவர் ஸ்ரீலஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள். அவருடைய ஜீவ சமாதி கோவிலோட ரைட் சைடு இருக்குதுங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கேயும் உட்காந்து தியானம் பண்ணுங்கள், நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும்.
பன்றிமலை சதாசிவாய நம. ஓம் ஸ்ரீ பன்றிமலை சதாசிவாய நம.
நாங்கள் சிறப்பாக Murugan இன் தரிசனத்தை முடிச்சுட்டு அதே சமயம் அங்கே நமக்கு பிரசாதமும் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். அங்கே இயற்கையாக கிடைக்கிற அந்த விபூதியுமே நம்மளுக்கு கொடுத்தாங்க. இதை வீட்டில் இருக்க பெண்கள் தீட்டான நேரத்தில் இடக்கூடாதுன்னு சொல்லியே கொடுத்தாங்க. நீங்கள் போனாலும் இந்த இயற்கை விபூதியை வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த ரெண்டாவது வழி ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இப்போது நாங்கள் ரெண்டாவது வழியில் இறங்கிட்டு இருக்கிறோம். இந்த வழி ரொம்ப சரிவாக இருக்குது. ஏறதுனாலும் சரி இறங்குறதுனாலுமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் எப்போ வந்தீங்கனாலும் அந்த முதல் வழியிலே வந்துருங்க. இங்கே இருக்கிற மரங்கள் எல்லாமே பார்த்தா ஒரு 500 to 600 வருடங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ பெரிய மரங்கள் தான் இருந்துச்சு. இந்த வழி ஊருக்குள்ளே போகுதுங்க. முதல் வழியை கம்பேர் பண்ணும்போது இந்த வழி சீக்கிரத்துலேயே நாங்கள் கீழே இறங்கிட்டோம். ஆனால் கொஞ்சம் கால் வலி தான் அதிகமாகிடுச்சு. ஏன்னா சரிவாக இருந்ததுனால தாங்கி தாங்கி நடந்து வந்தோம். வர வழியில் ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருந்துச்சு. அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு நேராக பஸ் ஸ்டாப் பார்த்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வீட்டை பார்க்க முடியும். அதிலிருந்து கொஞ்சம் ரைட் எடுத்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்துடுங்க. உங்களுக்கு அடையாளத்துக்காக இந்த ஹாஸ்பிட்டல் அண்ட் ஸ்கூலோட ஃபோட்டோஸை ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஆப்போசிட்டில் தாங்க பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த இடத்துலேருந்து பண்ணைக்கிணறு அல்லது பழனி பிரிவு போகிற பஸ்ஸில் நீங்கள் ஏறிக்கிங்க. அங்கிருந்து உங்களோட சொந்த ஊருக்கு போயிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக அண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். Murugan இன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இந்த மாதிரி நல்ல தகவல் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்.